நீலகிரி மக்களவை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெயக்குமார் உதகையில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். புகழ்பெற்ற மாரியம்மன் காளியம்மன் தேர் திருவிழாவில் பங்கேற்ற ஜெயக்குமார் பக்தர்களுக்கு தேங்காய் உடைத்து கொடுத்தும் உப்பு பொட்டலங்களை விற்பனை செய்தும் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து பேட்டியளித்த ஜெயக்குமார், நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் சுவிட்சர்லாந்து அளவிற்கு சுற்றுலா தலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். உதகையில் பாழடைந்து பயன்பாடற்று கிடக்கும் அரசு கட்டடங்களை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதன் மூலம் அரசின் வருவாயை பெருக்குவதோடு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்க முடியும் என்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
நீங்கள் கீழே போய் இன்றைக்கி இப்போ சாதாரண ஹோட்டலெல்லாம் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது மாறணும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால், எங்களுக்கு வாக்களித்து எங்களை தேர்ந்தெடுத்தால் உறுதியாக இதெல்லா வேலைகளையும் செஞ்சு இங்கே உள்ள வேலை வாய்ப்பை பெருக்குவோம். டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக உலகத்திலேயே இப்போ எப்படி சுவிட்சர்லாண்டு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்க, உறுதியாக நாங்கள் அந்த மாதிரி மாற்றி காட்டுவோம். ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பில்டிங் சும்மா தான் இருக்குது. அப்போ அதை ரெனோவேட் பண்ணி அதை வந்து தர உயர்த்தப்பட்டு நம்ம வந்து லாஜாக பயன்படுத்துறது மூலியமாக அரசுக்கும் வருமானம் வரும். இங்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்.